சமீபத்தில் ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்க நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மால்தீவ்ஸுக்கு சீனாவோட ஒரு Research வெசல் வந்திருக்கு அப்படின்றது தான். அண்ட் இந்த Research வெசலை கவுண்டர் பண்ணுறதுக்கு கொழும்புல நம்ம ஒரு சம்மரின் நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்றதையும் நிறையவே செய்திகளில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த Research வெசல் ஏன் இந்திய கடற்பகுதிக்குள்ளே அதிகமாக வருது, அதுக்கான காரணம் என்ன, அண்ட் இந்த Research வெசலை ஏன் நம்மளால் தடுக்க முடியலை, மூணாவதாக கொழும்புல நிறுத்தி வச்சிருக்கிற நம்மளோட சம்மரின் எப்படி இந்த Research வெசலோட வேலையை கெடுக்கும் அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல இந்த சீனாவோட Research வெசல் எப்படி இந்தியன் ஓஷனுக்குள்ளே வருது, ஏன் இவங்க உள்ளே வராங்க, இவங்களை நம்மளால் தடுக்க முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. முதல்ல exclusive economic zone and territorial waters அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட கரைப்பகுதி, அதாவது நம்மளோட பீச்சில் இருந்து கிட்டத்தட்ட இருபது நாட்டிக்கல் மைல்ஸ் தொலைவில் இருக்கக்கூடிய கடற்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு சொந்தமானது. அது முழுக்க முழுக்க நமக்கு சொந்தம் அப்படின்றதுனால அந்த கடற்பகுதிக்குள்ளே வர்றவங்கள நம்மளால் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும். சப்போஸ் நமக்கு யாரையாவது பிடிக்கல அப்படின்னா நீ உள்ளே வரக்கூடாதுடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்மிஷன் வந்து நமக்கு இருக்குது. அது டோட்டலாக நமக்கு சொந்தமான பகுதி. இப்போது நம்மளோட கரைப்பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட இரநூறு நாட்டிக்கல் மைல்ஸ் தூரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கடற்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்மளோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இரநூறு நாட்டிக்கல் மைல் தூரத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோம். ஆனால் அதுக்குள்ளே வர போகிற கப்பல்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம யாருக்கிட்டையுமே போய் நீ இந்த கடற்பகுதிக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அந்த கடற்பகுதிக்குள்ளே இருக்கிற வளங்கள் இருக்குது பார்த்தீங்களா, மீன் வளங்களாக இருக்கலாம், ஃப்ளோரா அண்ட் ஃப்ளூனாவாக இருக்கலாம், இல்லை அதில் இருக்கிற எண்ணெயாக இருக்கலாம், இப்படி ஏகப்பட்ட வளங்கள் இருக்கும். இந்த வளங்கள் நமக்கு சொந்தமானது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சீனாலேருந்து ஒரு மீன்பிடி படகு வந்து நம்மளோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனில் மீன் பிடிக்க முடியாது. அப்படி சப்போஸ் பிடிச்சாங்க அப்படின்னா அவங்கள தூக்கி நம்ம ஜெயிலில் போடுவோம். இதே மாதிரி தான் ஸ்ரீலங்காவோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்குள்ளேயும் நம்ம போய் மீன் பிடிக்கக்கூடாது. நம்ம போய் மீன் பிடிச்சோம் அப்படின்னா அவங்க தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. இப்போது இரநூறு நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கான்செப்ட் வந்து எல்லா இடத்துலையும் பொருந்தாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ராமேஸ்வரத்துலேருந்து ஸ்ரீலங்கா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பது கிலோமீட்டர் தான் வரும் இடையில இருக்கிற கேப்பு. தனுஷ்கோடிக்கு போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ அந்த இடத்துல நீங்கள் இரநூறு கிலோமீட்டர் எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனை பொருத்த முடியாது. ஸோ இந்த மாதிரி சில ஸ்பெஷல் கேஸ் அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ரெண்டு நாட்டோட அரசாங்கமும் பேசி இது வரைக்கும் என்னோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன், இதுலேருந்து உன்னோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துக்குவாங்க. ஸோ அதுபடி நம்மளோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்குள்ளே இருக்கிற வளங்களை மட்டும்தான் நம்ம உரிமை கொண்டாட முடியும். அந்த வளங்களை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும். அடுத்தவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்குள்ளே போனோம் அப்படின்னா அவங்க நம்மளை அரெஸ்ட் பண்ணுறதுக்கோ ஜெயில் பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. பட் அதுதான் நடக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவங்க எடுத்தோடனே சுட்டுட்டு போயிடுறாங்க.
அண்ட் இன்னொரு விஷயம், சில அறிவு ஜீவிகள் நான் கடுமையான வார்த்தையை பயன்படுத்தினேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா அவங்களை இப்படி தான் சொல்ல முடியும் என்னால். சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இந்திய கடற்படை தான் இந்த மீனவர்களை காப்பாற்றணும் அப்படின்னு. கிடையாது. நம்மளோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா மட்டும்தான் நம்ம தலையிட முடியும். அதாவது இந்திய கடற்படை இண்டிவிஜுவலாக முடிவெடுத்து அவங்கள காப்பாற்ற முடியும். ஆனால் அடுத்தவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்குள்ளே போய் நம்ம ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா அது அந்த நாடு என்ன வேணாலும் பண்ணும், அதை நம்ம வேடிக்கை தான் பார்க்க முடியும். இதுக்கான சொல்யூஷனை நம்மளோட அரசாங்கம் தான் கொடுக்க முடியும், நம்மளோட இந்திய கடற்படையெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது. இதை கூட புரிஞ்சிக்க முடியாமல் சில பேர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆமாம் இந்திய கடற்படை என்ன தமிழக மீனவர்களை கைவிட்டுருச்சு அப்படின்றாங்க. அதாவது நீங்கள் ஓட்டு போட்டு கொண்டு போய் உட்கார வச்ச ஒரு கட்சி தான் இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை கொடுக்கணும். இந்திய கடற்படை அப்படின்னு சொல்லக்கூடியதால் இதுக்கான சொல்யூஷனை கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் சொன்ன இன்டர்நேஷ்னல் லா படி நீங்கள் உங்களுக்கு சொந்தமான பகுதியில் இல்லாமல் இன்னொரு பகுதிக்குள்ளே போய் மீன் பிடிச்சிங்க அப்படின்னா அது ஒரு க்ரைமு. ஆனால் அந்த க்ரைமை இல்லாமல் ஆக்கிறதுக்கு, அதாவது நீங்கள் இப்படி போயிட்டு வர்றது வந்து ஒரு க்ரைமே கிடையாது அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றது வந்து அரசாங்கத்தால் மட்டும்தான் முடியும். நீங்கள் ஓட்டு போட்டு உட்கார வச்சவங்களால மட்டும்தான் முடியும். ஸோ உங்களோட கேள்விகள் வந்து அவங்களுக்கு எதிராக இருக்கணும். இந்த மாதிரி சில நபர்களை வந்து ஈஸியாக குழப்பிடலாம், குழப்பி வந்து அழகாக அப்படியே ஆட்சி செஞ்சுட்டு போயிடலாம், ஊழல் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இதை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. எங்கே கேள்விகள் கேட்கணுமோ அங்கே தான் நீங்கள் கரெக்டாக கேள்விகள் கேட்கணும். இங்கே நீங்கள் கேட்குறதுனால ஒரு பிரயோஜனமும் வரப்போகிறது இல்லை. ஓகே, இப்போ இவ்வளோ தூரம் நம்ம சொன்னதுபடி நமக்கு புரிய வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்குள்ளே சீனாவோட Research வெசலால் உள்ளே வர முடியும். அவங்க அந்த இடத்துல இருக்கிறத நம்மளால் எந்த வகையிலும் அப்ஜெக்ட் பண்ண முடியாது. ஆனால் டெரிட்டோரியல் வாட்டர்ஸுக்குள்ளே வர முடியாது இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வெல் அதுவுமே முடியும். என்னடா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இதுக்கான ஒரு கேஸ் ஸ்டடி ஒன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சோவியத் யூனியனோட டெரிட்டோரியல் வாட்டருக்குள்ளே அமெரிக்க கடற்படை நுழைஞ்சாங்க. நுழைஞ்ச அந்த அமெரிக்க கடற்படையை சோவியத் யூனியனால் எதுவுமே பண்ண முடியல. காரணம், இன்டர்நேஷ்னல் லா படி ரைட் டு இன்னசென்ட் பேசேஜ் அப்படின்ற ஒன்று இருக்குது. அதாவது இப்போ நம்மளோட டெரிட்டோரியல் வாட்டர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த டெரிட்டோரியல் வாட்டர் வழியாக தான் சீன கடற்படை ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதை தாண்டி தான் அவங்க போக முடியும் அப்படின்றப்ப அவங்க நம்மக்கிட்ட வந்து நாங்கள் ரைட் டு இன்னசென்ட் பேசேஜ் வழியாக இந்த குறிப்பிட்ட பகுதியில் எங்களோட போர்க்கப்பல்கள் கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அண்ட் அதுக்கு நம்ம அப்ஜெக்ட் பண்ணணும்னா இந்த குறிப்பிட்ட போர்க்கப்பல்கள் நமக்கு எதிராக வேலை செய்யணும், ஆர் நம்மளோட ஆலைஸுக்கு எதிராக வேலை செய்யணும். ரெண்டுமே இல்லை அப்படின்றப்ப நம்ம இதுக்கு அப்ஜெக்ட் பண்ண முடியாது. அவங்க போய் தான் ஆவாங்க, நம்ம ஜஸ்ட் வேடிக்கை தான் பார்க்கணும். இதை தான் சோவியத் யூனியனும் பண்ணாங்க. பட் ரெண்டாவது டைம் சோவியத் யூனியன் ஒன்று பண்ணாங்க. இந்த சட்டத்திட்டங்களில் இருக்கிற லூப்போல்ஸை பயன்படுத்தி அவங்க ஒன்று பண்ணாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது தடவை அமெரிக்காவோட வார்ஷிப்பு சோவியத்தோட டெரிட்டோரியல் வாட்டர்ஸ்குள்ளே நுழையிறப்ப அவங்க அந்த வார்ஷிப்ஸை அட்டாக் பண்ணலை, அதாவது ஆயுதங்களை கொண்டு அட்டாக் பண்ணலை. அதுக்கு பதிலாக அவங்களோட ஃப்ரிகேட்டை கொண்டு வந்து அமெரிக்க டெஸ்ட்ராயர் மேலே மோதி அவங்களோட டெரிட்டோரியல் வாட்டர்ஸை விட்டு வெளியே கொண்டு போனாங்க. இதுக்கான வீடியோஸஸ் இன்னும் யூடியூப்பில் இருக்குது. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு புரியும் இன்டர்நேஷ்னல் லான்னு ஒன்று இருக்குது. அண்ட் அந்த லாவில் சில லூப் ஹோல்ஸ் இருக்குது. இது வழியாக கேட் அண்ட் மவுஸ் கேமை ரெண்டு நாடுகள் சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதே மாதிரி தான் சீனாவோட இந்த Research வெசல் ஒன்று இந்திய கடற்பகுதிக்குள்ளே வருது. இந்தியன் ஓஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறது எல்லாமே நமக்கு சொந்தமானது கிடையாது. வெறும் இரநூறு நாட்டிக்கல் மைல் தூரம் வரைக்கும் தான் அதுக்குள்ளே இருக்கிறத நம்மளால் சொந்தம் கொண்டாட முடியும். ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் லாவெல்லாம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா சீனாவோட Research வெசல் இந்திய கடற்பகுதிக்குள்ளே வரதை யாராலையுமே அப்ஜெக்ட் பண்ண முடியாது. சரி, இவங்க எதுக்கு உள்ளே வராங்க, உள்ளே வந்து அப்படி என்ன தாண்டா பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா ரெண்டே விஷயங்கள் தான் பண்ணுவாங்க. ஒன்று, நம்ம சப்போஸ் ஒரு ஏவுகணையை சோதிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏவுகணை எவ்வளோ தூரம் பயணிக்குது, அதோட வேகம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஏவுகணையோட பாத்துக்கு முடிஞ்ச அளவு பக்கத்தில் கொண்டு போய் இந்த Research வெசலை நிறுத்துவாங்க. இதில் ரொம்பவே அட்வான்ஸ்டான ரேடார் மற்றும் சேட்டலைட் கம்யூனிகேஷன் தொழில்நுட்பங்கள் இருக்கும். இது மூலமாக நம்ம சொல்கிற டேட்டாவும் உண்மையிலே அந்த ஏவுகணையோட பெர்ஃபார்மன்ஸும் என்னவா இருக்குது அப்படின்றத சீனர்களால் ஜட்ஜ் பண்ண முடியும். பட் இந்த இன்ஃபர்மேஷனால் அவங்க பெருசாக எதுவும் பண்ண முடியாது. நம்ம சொல்கிறத ஜஸ்ட் அவங்க கன்ஃபார்ம் தான் பண்ண முடியும். இப்போ இது சர்ஃபேஸுக்கு மேலே இருக்கக்கூடிய Research. சர்ஃபேஸுக்கு கீழேயும் இந்த Research வெசலால் நிறைய விஷயங்களை பண்ண முடியும். இங்கே தான் நமக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது. கடலுக்கு அடியில் ஏகப்பட்ட அண்டியுலேஷன்ஸ் இருக்கும், அதாவது மலைகள் இருக்கும், குழிகள் இருக்கும். ஸோ இந்த மலைகளும் குழிகளையும் நம்ம மேப் பண்ணி வச்சுருப்போம். இப்போ இந்தியன் ஓஷனில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி இடங்களை நம்ம மேப் பண்ணி வச்சு நம்மளோட சம்மரின் க்ரூஸை அதுக்கேற்ற மாதிரி ட்ரெயின் பண்ணி வச்சுருப்போம். ஸோ வெளியே இருந்து ஏதாவது சம்மரின் உள்ளே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த இடத்த பற்றி தெரியாது. ஸோ அவங்களுக்கு இந்த இடத்த பற்றி தெரிலன்றதுனால அவங்களோட நம்ம கொஞ்சம் இன்ஃபீரியரான சம்மரின் வச்சுருந்தாலும் இந்த இடத்தோட மேப் நம்மக்கிட்ட இருக்குன்றதுனால நம்ம அவங்கள ஈஸியாக சண்டை போட்டு ஜெயிக்க முடியும். இந்த மாதிரியான ஒரு டாக்டிஸை நம்மளை பண்ண விடாமல் செய்கிறதுக்கு தான் சீனாவோட அந்த Research வெசல் என்ன பண்ணுது, அவங்களும் நம்மளை மாதிரியே நம்மளோட கடற்பகுதியை மேப் பண்ணுறாங்க. ஸோ இங்கே தான் நமக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது. அவங்க சோனார்ஸ் அண்ட் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சென்சர்ஸின் மூலமாக கடலுக்கடியில் நிலப்பரப்பு எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக புகைப்படம் பிடிப்பாங்க. இதை அவங்களோட சம்மரின் க்ரூஸுக்கு கொடுத்து ட்ரெயின் பண்ணி இப்போ சப்போஸ் ஃப்யூச்சரில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு சண்டை இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட சம்மரின்ஸ் எல்லாமே நம்மளோட இடத்த பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கிறதுனால அந்த ஒரு அட்வான்டேஜ் வந்து நமக்கு இல்லாமல் போயிடும். ஸோ இதுதான் நமக்கு உண்டான பிரச்சனை. இதை தாண்டி ஸ்ரீலங்காவில் நிறுத்தி இருக்கிற கப்பலால் கூடங்குளம் அணு நிலையத்தில் ஏதாவது பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கட்டுக்கதை, அதையெல்லாம் யாரும் நம்ப வேணாம். இந்த ரெண்டு முக்கியமான ரீசன்காண்டி தான் இந்த Research வெசல் உள்ளே வருது. அதுலேயும் ரெண்டாவது ரீசன் மட்டும்தான் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். முதல் ரீசனால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல.
சரி, இப்போ கடைசியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த Research வெசல் இங்கே வந்து நம்மளோட தரைப்பகுதியை மேப் பண்ணுறாங்கல்ல, அதை நம்மளால் டிஸ்டர்ப் பண்ண முடியுமா? அதுவும் இந்த இன்டர்நேஷ்னல் லாவை மீறாமல் சோவியத் யூனியன் எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரின்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியும். அதுக்காண்டி தான் நம்ம சம்மரினை கொழும்புல நிறுத்தி வச்சுருக்கோம். கொழும்புல நிறுத்தி வச்சிருக்கிற இந்த சம்மரின் வந்து ஒரு Kalvari class diesel electric submarine. இந்த சம்மரினை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவங்க எந்தெந்த இடத்துலலாம் ரீசர்ச்சில் ஈடுபடணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பகுதி எல்லாத்துக்குமே இந்த சம்மரின் அனுப்பி விட்டுருவோம். அனுப்பிவிட்டு அந்த கப்பலுக்கு நேராக கீழே நாய்ஸ் ஏற்படுத்துவோம், அதாவது டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்துவோம். இந்த டிஸ்டர்பன்ஸின் காரணமாக அவங்களோட சோனார் சென்சார்ஸும் ஒழுங்காக வேலை செய்யாது, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சென்சார்ஸும் ஒழுங்காக வேலை செய்யாது. ஸோ அவங்க ஒழுங்காக வேலை செய்ய முடியலை அப்படின்றப்ப அவங்களுக்கு தேவையான டேட்டா கிடைக்காது. டேட்டா கிடைக்கல அப்படின்றப்ப அவங்க அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் சீனாவோட இந்த Research வெசல் எந்த இடத்த ஆராய்ச்சி பண்ணுறதுல முனைப்பாக இருக்காங்க, அதாவது எந்த இடத்த மேப் பண்ணுறதுல ரொம்ப அதிதீவிரமாக இருப்பாங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக இதுக்கேற்ற மாதிரியான சில கவுண்டர் மெஷர்ஸை நம்மளால் பண்ண முடியும். ஸோ ஒரு சம்மரினோட வேலை என்ன இந்த இடத்துல அப்படின்னா, அந்த Research வெசலுக்கு அடியில் போய் அந்த Research வெசல் அதோட வேலையை செய்ய விடாமல் அடியில் சில நாய்ஸஸை ஏற்படுத்துறது தான் இந்த சம்மரினோட வேலை. சோனார் நாய்ஸை ஏற்படுத்த முடியும், எலக்ட்ரோ மேக்னெட்டிக்லாவும் ஏற்படுத்த முடியும். சப்போஸ் ஃபிசிக்கலாகவே ஏதாவது சாம்பிளை கலெக்ட் பண்ணணும்னு நினச்சாங்க, அந்த தண்ணி வந்து எந்த தன்மையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாங்கனாலும் அடியில் போய் அந்த தண்ணியை கிளறி விடுறதன் மூலமாக அந்த சாம்பிளையும் அவங்களால ஒழுங்காக எடுக்க முடியாது. இப்படி பேசிக்காக அவங்களோட வேலையை நம்மளால் செய்ய விடாமல் பண்ண முடியும். அதுக்கு தான் நம்ம அந்த சம்மரின் அங்கே நிறுத்தி வச்சுருக்கோம். ஸோ இன்டர்நேஷ்னல் லா படி இந்த கப்பல் உள்ளே வந்து மால்தீவ்ஸில் டாக் பண்ணியிருக்கிறத நம்ம எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. அவங்க கூட நம்ம பேச்சுவார்த்தை, அதாவது டிப்ளமேட்டிக்கலாக தான் பண்ண முடியும். ஜஸ்ட் லைக் that நம்ம போய் பிரம்மோஸ் நிறுத்தி வச்சு இந்த பிரம்மோஸ் மூலமாக ஒரு Research வெசலை காலி பண்ணிடுவேன், அந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. அது இன்டர்நேஷ்னல் லா கிடையாது. ஸோ அதை பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி சம்மரினை வச்சு அவன் வழியாகவே போய் அவன் பொருளை எடுத்து அவனை போடுறோம். ஸோ அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. கொழும்புல நின்றுக்கிட்டு இருக்க நம்மளோட கல்வாரி சம்மரின் அதான் பண்ண போகுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.